வணக்கம். MD SRI AGATHIYAR JOTHIDA NILAYA சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இங்கே ஜோதிடம் பார்க்க வரவர்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்குது. இன்னைக்கு சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். MD SRI AGATHIYAR JOTHIDA NILAYAM. நான் ஜோதிட சிரோன்மணி மணிகண்டன் பேசுகிறேன். இன்னைக்கு ஜோதிட தலைப்பில் என்ன பார்க்க போகிறோன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசியை பற்றி இன்னைக்கு முழுமையாக என்னென்ன தகவல், என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத, அந்த சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை என்னங்கிறத முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசி அப்படின்னாலே தலைமையை விரும்பக்கூடியவங்க. இவங்களுக்கு நிர்வாக பொறுப்பு, நிர்வாக திறமை ரொம்ப அதிகமாக இருக்கும். இவங்கக்கிட்ட நீதி, நியாயம், தர்மம், நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரி நல்ல குணங்களை அவங்கக்கிட்ட பார்க்கலாம். அதே சமயம் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு டிராபேக் கோபம். இவங்களுக்கு கோபம் வந்தால் அவ்வளோதான், அந்த மாதிரி பயங்கரமான கோபக்காரங்க இவங்க. அந்த கோபத்துலேயும் ஒரு நியாய தர்மம் இருக்கும். இவங்க நியாயமான விஷயத்துக்கு தான் கோபப்படுவாங்க. நல்ல புத்திசாலிகளும் கூட. இவ இவர்களெல்லாம் வந்து பெரிய சாதனையாளர்களாக வர்றதுக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்க தனிமையை விரும்பக்கூடியவங்க. இவங்க தனக்கென்னு ஒரு இடமும் குறிப்பிட்ட ஒரு வட்டாரமும் வச்சுக்கக்கூடியவங்க. அவங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும். அந்த சர்க்கிள்குள்ளேயே வாழக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட அவ்வளோ சீக்கிரம் யாரும் நெருங்க முடியாது. அதே சமயம் இவங்க யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பவும் மாட்டாங்க. இவங்களுக்கு நட்பாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே சமயம் நட்பில் சின்ன விரிசல் வந்தாலும் அவங்க தாங்க மாட்டாங்க. அந்த நட்பை உடனே முறிச்சிக்குவாங்க. இவங்களுக்கு நிர்வாக திறமை மற்றும் வழிநடத்தும் திறமை அதிகம். ஒருத்தரை வழிநடத்தணும், நல்ல வழியில் கொண்டு வரணும் அப்படின்னா இவங்களுக்கு அந்த திறமையும் தன்மையும் அதிகம். இவர்கள் ஈவு இரக்கம், தெய்வஜாச்சனை காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்காரங்க சில சமயம் சோம்பேறியாகவும் இருப்பாங்க. ரொம்ப சுறுசுறுப்பானவங்களும் அவங்க தான், சில சமயம் சோம்பேறி ஆனவங்களும் அவங்க தான். அந்த சோம்பேறித்தனத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தவங்ககிட்ட இவங்க வேலையை வாங்கிக்குவாங்க. இவங்க சத்தம் போட்டு பேசக்கூடியவங்க, ரொம்ப கர்வமுடையவங்க. தன்னோட தன் கூட இருக்கிறவங்கள யாராவது பிடிக்கல அப்படின்னா உடனே அவங்கள விலக்கியோ ஒதுக்கியோ வச்சிருவாங்க. இவங்க எந்த ஒரு சீல் சூழ்நிலையிலையும் தன்னை மாற்றிக்க மாட்டாங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாத குணம் கொண்டவர்கள். இவங்களுக்கு will power அதிகம். ஸ்ட்ரென்த் அண்ட் மென்டலாக strength, mental strength, will power ரொம்ப அதிகம் இவங்களுக்கு. இது மாதிரி சிம்ம ராசியை பற்றி நிறையா நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நாம் இப்போது சிம்ம ராசிக்கு கோச்சார பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சிம்ம ராசிக்கு கோச்சார பலனில் சனியானது அமர்ந்திருக்கிற இடமானது, அதாவது அவருக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியாக அமர்ந்திருக்கார்.
அஷ்டம சனி என்கின்ற பட்சத்தில் அவங்க ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். அதே சமயம் வண்டி வாகனம் ட்ராவல் செய்யும்போது தனியாக ட்ராவல் பண்ணாமல் யார் கூடயாவது சார்ந்து ட்ராவல் பண்ணலாம். தனிமையில் ட்ராவல் பண்ணும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகள் வரத்துக்கூட வா வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அஷ்டம சனி காலத்தில் இந்த சிம்மராசிக்காரங்க இந்த அஷ்டம சனி நடக்கும்போது ஒரு ஆயில் ஹோமம் பண்ணிக்கிறது சிறப்பு. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு நல்ல அனுகூலங்கள் இருக்குது. ராசிக்காரங்க நிறையா ஜீவகாருண்யம் செய்யணும். நிறையா நல்ல காரியங்கள், தான தர்மங்கள், இந்த மாதிரி பொது சேவைகள் செய்கிறது, கோயில் வழிபாடுகளில் பக்தி மார்க்கத்தில் செல்கிறது, கோயில் திருப்பணிகள் செய்கிறது, அன்னதானம் போடுறது, இல்லாத ஜீவராசிகளுக்கு உதவுறது, இந்த மாதிரி நிறையா தான தர்மங்கள் செய்யணுன்ட்டு சிம்மராசிக்காரங்களை கேட்டுக்கிறேன். அப்போ தான் அந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகச் சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வருடமாக அவங்களுக்கு அமையும். இவங்க சிம்மராசிக்காரங்க எந்த ஒரு காரியத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து நிதானமாக ஜாக்கிரதையாக செய்யறது நல்லது. நாம் இப்போது சிம்மராசியை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு ஜோதிட தலைப்பில் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். என்னோட ஜோதிட நிலையம் MD SRI AGATHIYAR JOTHIDA NELAYAM எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலம் தாதகாப்பட்டியில் அமைஞ்சிருக்கு. என்னோட contact number nine six two double nine six two eight nine six. WhatsApp மூலயமாவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில், உங்கள் ஜனஜன்ம ஜாதகத்தில் என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் என்ன இடத்துல கேட்கலாம். நீங்கள் ஜாதகத்தை நேரடியாக கொண்டு வந்தும் பலன் தெரிஞ்சுக்கலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு வெற்றிலை பிரசங்கம் மூலயமா பலன் பார்த்துடலாம். நீங்கள் கண்டிப்பாக இங்கே அகத்தியர் ஜோதிட நிலையத்துக்கு வாங்க, MD SRI AGATHIYAR ஜோதிட நிலையத்துக்கு வாங்க. உங்களோட ஜனஜன்ம ஜாதகத்துண்டான பலன் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.